Welcome to I T Plus Info. நான் உங்க ஃபெர்னாஸ்.
அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான முக்கியமான ஒரு நியூஸ் தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதாவது அஸ்வெசும கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட போவதாக அண்மையில அறிவிச்சிருந்தாங்க. நம்ம சேனல்லையும் நான் வீடியோ போட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நிறைய பேர் கேட்ட கேள்விதான், அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகள் எப்போதிலிருந்து கிடைக்கும் என்று கேட்டிருந்தாங்க. அதுக்கு இப்போ ஒரு பதில் கிடைச்சி இருக்கு. அதாவது அதிகரிக்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவுகள் சம்பந்தமாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகி இருக்கு. அதை நாம பார்க்கலாம். இதுல நீங்க பார்க்கலாம், வெளியாகி இருக்கிற வர்த்தமானி அறிவித்தலின்படி மிகவும் ஏழ்மையானவர்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜனவரிலிருந்து ஜூன் வரைக்கும், அதுபோல ஏழ்மையானவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஜனவரிலிருந்து ஜூன் வரைக்கும், பாதிக்கப்பட்டோருக்கான கொடுப்பனவு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் ஜனவரிலிருந்து டிசம்பர் வரைக்கும், அதே போல நிரந்தர வருமானமற்றவருக்கான மாதாந்த கொடுப்பனவான ஐயாயிரம் ரூபாய் ஜனவரிலிருந்து மார்ச் இதுவரைக்கும் கொடுக்கப்படுவதாக சொல்லி இருக்கிறாங்க. இங்க குறிப்பிடப்பட்டிருக்கிற கால எல்லைகளான, அதாவது மிகவும் ஏழ்மையானவர்கள், ஏழ்மையானவர்கள் இவங்க ரெண்டு பேருக்குரிய கால எல்லை தெளிவில்லாம இருக்குது. அது சம்பந்தமான தெளிவான நியூஸ் கிடைச்சது நான் கட்டாயம் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.